இது ஒரு சம்பிரதாய அனுஷ்டான ரக்ஷண அபிமான் சரணின் பெருமையான படைப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், சென்ற எபிசோட்களில் ரொம்ப ஃபேமஸான செஞ்சி கோட்டைக்கு போகணும் அப்படின்னு நினச்ச APN Swami அதுக்கு முன்னாடி அந்த கோட்டைக்கு அடிவாரத்தில் இருக்கிற ஸ்ரீ வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கு போனார். அது ஒரு குவிக் ட்ரிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் இனிஷியலாக நினச்சோம். பட் அந்த கோயிலுடைய பிரம்மாண்டம், அதில் இருக்க அழகு, அதனுடைய சிற்ப வேலைப்பாடுகள், அதில் பொதிஞ்சிருக்கிற வரலாற்று செய்திகள், இது எல்லாமே அந்த கோயிலேயே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண வச்சிருது. It was an emotional trip for A P N Swami and for all of us. A P N சுவாமியோட இந்த வீலாக் மூலமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கும் அது ஒரு இமோஷனல் ட்ரிப்பாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். பட் நம்மளுடைய நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னா, செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற சிங்காவரம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாத சுவாமி டெம்பிள். ஸோ வாங்க நம்ம APN சுவாமியோட அந்த ரங்கநாத சுவாமி டெம்பிளை நோக்கி போகலாம். இப்போ வெங்கட்ரமண சுவாமி கோயிலிருந்து வெளியே வந்த நாங்கள் உடனடியாக அங்கேருந்து கிளம்பிடலை. ஏன்னா அந்த கோயிலை சுற்றி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற பழைய ஸ்ட்ரக்சர்ஸ், பழைய பழைய மண்டபங்கள், கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு நேச்சுரலி ஃபார்ம்டு பியூட்டிஃபுல் குளம் ஒன்று, ப்ளஸ் அந்த கோயிலே அந்த செஞ்சி கோட்டையோட பகுதி அப்படிங்கிறதுனால அந்த கோட்டையை சுற்றி இருக்கிற நீர் அகழி ஒன்று, வாட்டர் ஃப்ளோ ஆகிற இடம் ஒன்று, அதுவே ஒரு பெரிய மண்டபம் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாத்தையுமே APN Swami கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, இந்த செஞ்சி கோட்டையோடைய அஃபிஷியல் என்ட்ரன்ஸில் ஒன்று பாண்டிச்சேரி கேட் அப்படின்னு சொல்லி அது அந்த கோயில் பக்கத்தில் இருந்தது. அதுவும் ஒரு ஆச்சரியமான அமைப்பு. அது கிட்டத்தட்ட ஒரு சுங்கச்சாவடி மாதிரி, ஒரு டோல் கேட் மாதிரி. It's one of the few gates to officially enter the fort. அந்த ஸ்ட்ரக்சர்ஸையும் பார்த்தோம், அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். இந்த பாண்டிச்சேரி கேட்டில் ஒரு பெர்ஷியன் கல்வெட்டு ஒன்று இருக்குது. அதை டிரான்ஸ்லேட் பண்ணி ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த போர்டை போட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், செஞ்சி கோட்டைனாலே ரொம்ப ஃபேமஸ் தேசிங்க ராஜா தான். அவரை பற்றி பல கிராமிய பாடல்கள்லாம் இருக்குது. அந்த தேசிங்க ராஜாவை ஆற்காடு நவாப் சதத்துல்லா கான் ஜெயிச்சு இந்த பகுதிகளை கேப்சர் பண்ணதை பறைசாற்றும் விதமாக அந்த கல்வெட்டை போட்டிருக்காரு.
இது ஒரு சின்ன படி மாதிரி வச்சுருக்கா. ஒரு பெரிய அகழி மாதிரி இருக்குது. இது பார்த்தா பழைய அகழி இருக்குது. ஆக்சுவலி இதுதான் என்ட்ரன்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு என்ட்ரன்ஸ். அந்த காலத்தில் சுங்கச்சாவடி சொல்கிறோம் இல்லையா நம்ம என்ட்ரன்ஸு. மேலே சில எழுத்துக்கள்லாம் தெரிகிறது, அது ஏதோ பதிச்சிருக்கா. ஸோ இந்த வழியாக தான் பாண்டிச்சேரி, அதாவது திண்டிவனம் பாண்டிச்சேரியிலேருந்து வரவங்களாம் இந்த வழியாக வந்திருப்பா போல தெரியுது.
இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த கோட்டை சுவர்கள் பல கோரமான யுத்தங்களை பார்த்துருக்கு. பதினேழு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்த இடம் ஒரு கண்டினியூஸ் பேட்டில் ஃபீல்டாக இருந்திருக்கு. ஒவ்வொரு யுத்தமும் வரலாற்றுடைய திசையை ஒவ்வொரு பக்கமாக திருப்பி விட்டுருக்கு. அதையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இந்த பகுதியையும் அதோட வரலாற்றையும் ஆழமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கிற நம்ம APN Swami மனசில் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணியிருக்கும்? வாங்க அவரே போய் கேட்போம்.
இந்த சமயத்தில் என் மனசில் என்ன எண்ணம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கே இருங்கா. எனக்கு என்ன தெரியுமா தோன்றுறது? இந்த தேசத்தினுடைய தியாக வரலாறை காட்டிலும் இதனுடைய துரோக வரலாறு தான் அதிகமாக இருக்குது. தியாகத்தினால விழுந்தவர்கள் என்று நம்முடைய பெரியோர்களை பற்றி நாம் சொல்கிறதை காட்டிலும் அவர்கள் துரோகத்தில் தான் விழுந்துட்டான்னு தெரிகிறது. இப்போ நிறைய டூர் வெளிநாட்டிலேருந்து ஃபாரின் டூர்ஸ்லாம் வரா, நிறைய ஃபாரினர்ஸ்லாம் டூர் வரா. நமக்கே வச்சுக்கோ, உலகமகா அதிசயம் உலகமகா அதிசயம்னு எங்கெங்கேயோ ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருக்குமே. இந்த பிரம்மாண்டங்கள்லாம் நம்ம கூட இருக்கு இல்லையா? சரி, ஆக்சுவலி தமிழ்நாடு மெட்ராஸ்லேருந்து செஞ்சின்றது it is a matter of maybe hundred kilometres, அவ்வளோதானே. பிளான் பண்ணிட்டு வெக்கேஷனுக்கு இங்கேருந்து பெரிய பெரிய ஊருக்கெல்லாம் போயிட்டு என்ன சொல்கிறது, அந்த உலக அதிசயம்னு சொல்கிறாளே, நம்ம டெல்லி பக்கத்தில் இருக்கே, அதெல்லாம் போய் பார்க்குறதுக்கு ஒரு ஃபன் ஒரு ஃபன்னு சொல்கிறாளே. ஒரு தியாக வரலாறு, துரோக வர வரலாறு, இதை நம்ம பசங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடங்களுக்கு அழிச்சுன்னு வர வேண்டாமா? ஒரு தெய்வம் இல்லாத இவ்வளவு பிரம்மாண்டமான கோவில் இவ்வளவு காலம் நாம விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னுச்சு. மாவீரன் சிவாஜி ஆண்ட செஞ்சி, இதுக்கு சிம்மவனம் அப்படின்னு பேரு. சிம்மவனம்ன்றது அப்புறம் சிங்கவரம்னு மாறிட்டு, அப்புறம் மருவி செஞ்சின்னு மாறிடுது. அப்புறம் கவிதார்க்கிக சிம்மமான சுவாமி தேசிகன் அதுக்கு முன்னாடி, அதாவது சிவாஜின்றது இந்த த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்ல, அதுக்கு முன்னாடி நான் சொல்றது six hundred years back, seventeenth century அந்த பீரியட்ல, அதாவது சாரி ஃபோர்டீன்த் செஞ்சுரி அந்த பீரியட்ல, அந்த ஃபோர்டீன்த் செஞ்சுரி பீரியட்ல ரங்கநாதன் இங்கே இருந்திருக்கார், சுவாமி தேசிகன் இங்கே வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார், இங்கிருந்து கொப்பனாரியன் மூலமாக பெருமாளை மறுபடியும் ஸ்ரீரங்கத்தில் எழுதப்பட்டிருக்கார். இந்த வரலாறுலாம் கம்ப்ளீட்டாக நம்ம மறந்து போயிட்டோம். இதெல்லாம் பார்க்கச்சே பிரமிப்பு மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ள இதயத்தில் ஒரு ரத்தம் வடிகிறது. சிலதெல்லாம் தாங்க முடியலதான். தியாக வரலாறு நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக துரோக வரலாறையும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த ஒரு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மாபெரும் சாம்ராஜ்யத்தின் அடையாளங்கள் இன்னைக்கு நமக்கு தெரிகிறது. புதுசு புதுசாக கட்டுறோம்ல, இன்னைக்கு நேற்றுக்கு வந்தவாளெல்லாம் வச்சு நம்ம புதுசு புதுசாக கட்டிட்டு இருக்கோம். இங்கே ஒரு தெய்வம் இல்லையே, அந்த தெய்வத்துக்கு நாம் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமே. அந்த மாதிரி இந்த வரலாற்றின் உண்மையை நம்ம உலகத்திற்கு எடுத்து சொல்லலாமே, நம்முடைய பெருமை பூரிப்பை நாம் கொண்டாடலாமே. வருஷத்தில் ஒரு நாள் ரங்கநாதன் இங்கே எழுந்தருளியிருந்த ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு விழா கொண்டாடலாமே. அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. சரி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சிங்கவரம் போய் பெருமாளை சேவிப்போம்.
இப்படி ஒரு உணர்ச்சி பெருக்கோடு தான் அங்கேருந்து கிளம்பி சிங்காவரத்தை நோக்கி போயிட்டு இருந்தோம். சுவாமி சொன்னது போல் எதை எதையோ ஒண்டர் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற நாம நமக்கு பக்கத்தில் இருக்கிற இப்பேற்பட்ட ஒரு கல்ச்சுரல் மான்யூமெண்ட்டாக இருக்கிற ஒரு கோயிலை எத்தனை பேர் பார்த்துருக்கோம், எத்தனை பேர் வந்து சேவிச்சிருக்கோம்? இப்பேற்பட்ட ஒரு ஒண்டரஸ் மான்யூமெண்ட், இப்பேற்பட்ட ஒரு கோயில், அங்கே தெய்வங்கள் இல்லாமல் உற்சவங்கள் இல்லாமல் இருக்கிறது நமக்கு தானே இருக்கு. நம்ம வரலாறு நமக்கே தெரியலன்னா நம்மளை யாரால காப்பாற்ற முடியும்? அதே மாதிரி சுவாமி தேசிகன் கொப்பனாரினை கொண்டு துருஷ்கர்களை ஜெயித்து இங்கே இருந்த ஸ்ரீரங்கநாதனை மீண்டும் ஸ்ரீரங்கத்திற்கே கொண்டு போய் சேர்த்தார் அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்றில் பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் நம்மில் பல பேருக்கு இந்த வரலாறே தெரியாமல் இருக்கு.
இந்த நிலை மாற வேண்டும், கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்களை நாம் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட சிங்கவரத்தை நோக்கிய எங்கள் பயணம் தொடர்கிறது. இப்படி இந்த பயணம் கனத்த மனதோட ஆரம்பித்தாலும் சிங்கவரத்தை நெருங்க நெருங்க மனசு அப்படியே லேசாச்சு. ஒரு வழியாக சிங்கவரம் கோயில் அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். கோயில் திறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்
மேலே
கோயில் திறந்துருக்குமா?
அப்படிங்கிறதுனால கீழே இருந்த ஒரு பூக்காரம்மா கிட்ட பேசிட்டு இருந்தோம்.
மேலே போகலாம்ல.
நரசிம்மன்.
நரசிம்ம பல்லவரா? நரசிம்ம பல்லவர் கொடவர கோயிலா இது?
ம்.
கொடவர கோயிலா?
ஆமா.
தாயார் தனியா
ஜோனாகனா அந்த மாதிரி தானே?
ஆ இருக்கு.
இருக்குது, தாயார் பார்க்கலாம், பெருமாளும் பார்க்கலாம்.
எங்க இருக்கு ஜோனா? எங்க இருக்குது?
மேல சாமிக்கு மேல.
போலாமா இப்ப?
ம். ஆ இந்த பக்கம் தான் போக முடியும்.
அவங்க எல்லாம் ஏறுவாங்களா?
போலாமா இப்ப?
கது திறந்தா படி ஏற்பாங்களா? சைடில் ஏறி போகணும், கல்லு கல்லா இருக்கும்.
கரு திறந்தா நேரம் உள்ள போகலாம். இங்கெல்லாம் சண்டை நடந்ததுனால உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ம், அதான் போருக்கு போகும்போது தான் சண்டை நடந்ததுன்னு சொன்னாங்க. அதான் சரி, எனக்கு தெரியாது. இவன் சொல்லுன்னா சொல்ல மாட்டேன், ஐயரா கூட இருப்பான்.
நீங்க தே தேசிக ராஜா பாட்டு பாடுவீங்களா?
நான் பாட மாட்டேன்.
ஆ, யார் பாடுவாங்க?
நீ நீ பாடுவியாமா?
ஆஹா இல்ல.
வேற யார் பாடுவாங்க?
ஐயர் தான்.
பாடுவாரா?
கள்ளம் கவடம் இல்லாத வெள்ளந்தியான மனுஷங்க. நாங்கள் கேட்கறதுக்கெல்லாம் வெள்ளை மனசோட பதில் சொன்னாங்க. பைதவே, இவங்க பேர் என்னன்னு சொல்ல மறந்துட்டோமே.
உங்க பேருங்க?
என் பேர் அலமேலு.
மலை மேலே ஏறி போயின்னு இருக்கோம். ரொம்ப நிறைய படிக்கட்டு இல்லை, சுமார் ஐம்பது அறுபது படிக்கட்டு தான். ஈஸியாக ஏறிடலாம். ஆனால் நாங்கள் காத்தாலேருந்து வெயிலில் அலைஞ்சதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு ஆச்சரியத்தை பார்க்கலாம். இந்த சிங்கவரத்தில் இந்த மலைக்கு நடுவில் எங்கள் எல்லாருக்கும் பகவத்கீதை பாடமாயின்ட்டுருக்கு.
பாரதः யுயுதானோ விராட்டश्च द्रुपदश्च महारथः
ஆமாம், தினமும் ஃபோர் தேர்ட்டி பிஎம் எங்கள் எல்லாருக்கும் பகவத்கீதை பாடம், அதாவது பகவத்கீதை கிளாஸ். இப்போது இன்னும் கோயில் திறக்கலை அப்படின்னு உடனே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் சுவாமி கூட வந்திருக்க எங்கள் எல்லாரையும் அங்கேயே உட்கார வச்சு மீதி இருக்கவாளை ஆன்லைனில் ஜாயின் பண்ண சொல்லி அங்கேயே கிளாஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
திருஷ்டகேதுश्चेकितानः காஷீராஜश्च வீரியவான்.
केतुश्चेकितानः काशीराजश्च वीर्यवान्।
ஓ, இதோ பட்டர் வந்தாச்சு, இதோ கோயில் திறந்தாச்சு. ஸோ மேலே ஏறி ரங்கநாதனையும் ரங்கநாயகியும் சேவிக்க வேண்டியதான வேலை. எஸ், சேவிக்க போகிறோம். பட் வெயிட், நெக்ஸ்ட் எபிசோடில் சேவிப்போம். ஓகே, thank you friends. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
ரங்கநாயகா சமேத ஸ்ரீ ரங்கநாதாய.
படித்து விட்டீர்களா? APN ஸ்வாமியின் கைவண்ணத்தில் நெஞ்சை உருக்கும் தமிழ் சரித்திர நாவல் யமுனை துறைவர் திருமுற்றம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தேழு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்று வரை காஞ்சி வரதன் சந்நிதியில் நடைபெற்ற சரித்திர சம்பவங்களை ஆராய்ச்சி விவரங்களுடன் வழங்கும் தமிழ் சரித்திர நாவல். நவரசங்களையும் கொண்ட கதை களத்தின் நடுவே காஞ்சி பிரம்மோற்சவத்தின் வர்ணனை வரதனை நம் கண்முன்னே அனுபவிக்கும் மெய்சிலிர்க்கும் அனுபவம் தரக்கூடியது. வரதன் அடியார்கள் அனைவரும் படிக்க வேண்டிய ஓர் அற்புத படைப்பு. இப்பொழுது இபுக் வடிவில் யமுனை துறைவர் திருமுற்றம். A P N Swami dot WordPress dot com வெப்சைட்டில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து படிக்கவும் பகிரவும். யமுனை துறைவர் திருமுற்றம்.